ஃபயர் சர்வீஸோட நம்பர் என்னது? நூற்றி ஒன்று நூற்றி பன்னெண்டு. ஓகேயா? இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணணும். உங்கள் ஊரில் யாராவது தேவைன்னு கேட்டால் எல்லாருக்கும் இந்த நம்பரை சொல்லிக் கொடுங்க. ஓகேயா? முக்கியமாக நாம் விழிப்புடனும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டியது நம்மளோட கட்டாயம். நாம் ஒன்றிணைந்து தீ விபத்து இல்லாத இந்தியாவை உருவாக்கிட பாடுபடலாமா? முக்கியமாக உங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, லீவ் விட்டுருவாங்க, பக்கத்தில் குளத்துல தண்ணி இருக்குது குளிக்கலான்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸாக போகாதீங்க. எல்லா ஊர்லேயும் ஒருத்தர் போய் உளுந்து அவங்கள தூக்க இன்னொருத்தர் போய் விழுந்து அவங்கள தூக்க இன்னொரு போய் விழுந்து இப்படி தான் நடந்துட்டுருக்கு. நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸோட கூடயே கூட்டிகிட்டு போய் ஓரமாக நின்று குளிச்சுட்டு வாங்க. நம்ம வாழ்க்கை நமக்கு ரொம்ப முக்கியம். சரியா? இப்போ சார் வந்து அணைக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, எரிஞ்சிட்டு இருக்க இது காற்றை வந்து தடை பண்ணுறாங்க. எப்படி? ஈர துணியை முக்கி போடுங்க. நம்ம கால் பக்கத்துல இருந்து எதிர் நோக்கி போடணும். நம்ம இந்த பக்கம் இப்படி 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 போடக்கூடாது. இந்த பக்கத்துல இருந்து எதிர் நோக்கி போடணும். எடுனே. இப்போ என்ன பண்ணாங்க? குளிர்விக்கல, தண்ணி ஊற்றலை. தண்ணி ஊற்றுனாங்களா? தண்ணி ஊற்றலை. அந்த சாக்கில் த காற்று போக முடியாத அளவுக்கு ஈரத்தில் முக்கி போட்டாங்க. இதே மாதிரி தான் நீங்கள் வீட்டில் எண்ணெய் சட்டிலேயோ ஒரு ஏதோ ஒரு சின்ன இடத்துல பாப்பா வாங்க. ஓகே. மீட்பு பணினா உங்கள் ஊரில் நீங்கள் இருப்பீங்க, ஒரு பாம்பு கடிச்சிரும். அவங்கள எப்படி தூக்கிட்டு வர்றது, என்னெல்லாம் பண்ணணும், இப்போ நம்ம நம்ம ஸ்டாஃப் வந்து சொல்லி காட்டுவாங்க உங்களுக்கு எப்படி மீட்பு பணியின் போல் நீங்கள் செயல்படணும், செயல் விளக்கம் காட்டுவாங்க. சரியா? தம்பி பேர் என்னது? நவீனுக்கு ஒரு எல்லாரும் கை தட்டலாமே, சூப்பராக வந்திருக்காங்க. இப்போ இது வந்து இரண்டு, அந்த கையை வெளியே காட்டுமா, இரண்டு கை தொக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, டூ ஹேண்ட் ஷீட் இங்கிலீஷில். இந்த வகையில் தூக்கிட்டு போனால் இவருக்கு ரெண்டு காலம் அடிபட்டிருக்கு. ஆனால் இவரை வந்தாலும் நடக்க முடியாது. ஒரு ஒரு கிலோமீட்டர் தூக்கிட்டு போகணுன்னா இவர் எப்படி தூக்கிட்டு போகிறதுன்னு காட்டி கொடுப்பாங்க. காட்டி கொடுப்பாங்க. உட்கார், ரெண்டு காலையும் பிடிச்சிக்கோ. ஆ ஆ நடந்து காட்டுவாங்க. சரி, ரெண்டு பேர் வாங்க தம்பி, ரெண்டு பேர் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா தூக்கி பிடி. வா தம்பி, ஓடியா. உன்னை தூக்குனாங்களா? ஆ ஓடியா ஓடியா.
ஜெயஜனாரா எல்லாரும் கை தட்டலாமே. அடுத்தது த்ரீ ஹேண்ட் ஷீட் போட்டுடலாம். போட்டு போட்டு யாராவது ரெண்டு பேர் போங்க. ஆ வச்சுக்க. வண்டியா போகுது. சரி, வண்டி மூவ் பண்ணணும் சொல்லி. ஆ இதுக்கு பேர் த்ரீ ஹேண்ட் ஷீட். இவருக்கு வந்து ஒரு காலில் அடிபட்டிருக்கு. அந்த காலை மட்டும் தாங்கிக்கிட்டே பிடிச்சிட்டு நம்ம எவ்வளோ தூரம் நடந்து போகிறோமோ அவ்வளோ தூரம் நடந்து போகலாம். கொஞ்சம் நடந்து காட்டுமா? ஓகேயா? சரி வாங்க, ஸ்டூ கேர்ள்ஸ் வாங்க, பிள்ளைங்க ஒரு ரெண்டு பேர் தைரியமாக வாங்க. பாப்பாப்பா அப்படியா? சரி வாங்க பசங்க வாங்க. நாம கற்றுக்கிறதுக்கு வெக்கப்படக்கூடாது, சும்மா போங்க. அண்ணன்மார சொல்லி தருவாங்க. எழுது எழுதுங்க. அவளுக்கு டூ ஹேண்ட் த்ரீ ஹேண்ட் போட்டுக்க சொல்லி கொடுமா. இப்படி படி. ஆ என்ன
நீ வந்து ஒரு கையை இங்கே பிடி. இந்த கையை
கீழே இறக்கி பிடிச்சிக்கோ. ஆ நீ இந்த இந்த கையை வச்சு இந்த காலை பிடிச்சிக்கோ. ஆ இந்த காலை இந்த இடத்துல பிடி, இந்த இடத்துல. ஆ ஓகே குட்,
பக்கத்துல மாற்றி மாற்றி போட்டு.
பிடிச்சிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். சரியா? அடுத்து ஃபோர் ஹேண்ட் ஷீட். இப்போ ரெண்டு பேர் வெயிட் ஓவரான ஆளாக இருக்குது, இவங்களை தூக்கிட்டு போகிற.
குண்டு பையன் குண்டு பையன் யாராவது.
ஏ ஆண்டா, இவனை தூக்கு, இவனை தூக்கு தம்பி ஆடா.
ஏ தம்பி, இது வந்து கொஞ்சம் வெயிட்டான ஆள்.
இது கொஞ்சம் வெயிட்டான ஆள், தூக்கி. சரி நடந்துங்க. இதுக்கு பேர் ஃபோர் ஹேண்ட் ஷீட். நாலு கை தொக்கு, நாலு கையை யூஸ் பண்ணி நம்ம தூக்கிட்டு வரோம். சரி, இந்த வகையில் நம்ம ஊருக்கு வெளியில் அடிபட்டு இருக்கிறவங்கள தூக்கிட்டு வந்தால் ஈஸியாக ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துடலாம். ஆம்புலன்ஸ் கொண்டு வர வேண்டிய இடம் இருக்கலாம். ரொம்ப தூரம் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நம்ம கொண்டு வரதா இருந்தால் இந்த வகையில் தூக்கிட்டு வந்தால் ஈஸியாக கொண்டு வந்துடலாம். நம்மளால் தூக்க முடியலையான்னு நினச்சி ஃபீல் பண்ண வேண்டாம். நாம் நாலு பேருக்கு சொல்லி கொடுக்குற இடத்துல இருந்தால் போதும். அப்படி தானே? ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்களாம் சொல்லிக் கொடுப்பீங்களா? எப்பா இப்படி தூக்குங்க, அந்த இடத்துல இப்படி இருந்தால் இப்படி தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவீங்களா? ஓகே குட், வாங்க சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்க.
கா தூக்குங்க. ஆ கை தட்டலாமே. சரி விட்டுரு. ஓகே, இப்போ நம்ம சின்ன வயசுல உப்பு மூட்டை விளையாட்டு விளையாடி இருப்போம். விளையாடி இருக்கீங்களா? நம்ம இப்பவும் சின்ன வயசாக தான் உப்பு மூட்டை விளையாடுவோம்ல. அந்த வகையிலையும் நம்ம அவங்கள தூக்கிட்டு வரலாம் ஒரு இடத்துல இருந்து. தூக்கு பாரதி, தூக்கு, உப்பு மூட்டை தூக்கு வருது. எதுக்காக இதை செஞ்சு காட்டுறோம் அப்படின்னா, அவசர காலங்களில் நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்க, ஃபயர் சர்வீஸ்லேருந்து வந்தாங்க, தீயணைப்பு இதுலேருந்து இந்த வகையில் நமக்கு தூக்கிட்டு போகலாம். இது ஒரு ஆளே இருந்து தூக்கிட்டு போயிடலாம். சரியா?
லேடிஸ்னா எப்படி தூக்குவீங்க?
ஆ வெரி குட், காட்டி கொடுமா. ஓகேயா? இந்த மாதிரி தூக்கிட்டு போனோம். சரி, ஃபயர்மேன் லிஃப்ட் மட்டும். ஆமாம், இது தீயணைப்பு துறை யூஸ் பண்ணுறது ஃபயர்மேன். காலகட்டம் கொடு. இப்படி தூக்கிட்டு போனால் நீங்கள் ஒரு எவ்வளோ தூரம்னாலும் மேலே ஏறி இறங்குறது இந்த மாதிரி தூக்கிட்டு போகலாம். இறக்கி விட்டுரு. சரி தம்பி தூக்குறீங்களா? வாங்க. நவீனே தூக்க சொல்லுங்க. நவீன் தூக்குவியா? வா, ஒரு தம்பி விடியா. இது படி, இது படி, இது படி, இங்கே வா. இந்த கையை இப்படி பிடிச்சிக்கோ. இவன் ரொம்ப பெரிய, நீ தூக்குறே இவன் தூக்குறானா? நீ தூக்குற. அந்த கையை மேலே தூக்கி பிடி. இந்த காலை இந்த இடத்துல எடுப்பா.
இடுப்பை லூஸ் பண்ணிக்கணும்.
ஆ நல்லா குனி, நல்லா குனி. அவனை கீழே விடு தம்பி, கீழே விடு. நல்லா குனி. ஆ நல்லா குனி. கையை தூக்கு மேலே, இன்னும் குனி. இந்த இடத்துக்கு கை தலை வரணும். ம் மடி மடிச்சு போடு. ஆ இந்த ரெண்டு கையும் சேர்த்து பிடி. ஆ
இந்த கையை ஃப்ரீயாக விடு, ஒத்த கையை ஃப்ரீயாக விடு, இந்த கையை ஃப்ரீயாக விடு, இந்த கையை ஃப்ரீயாக விடு.
ஒரு கையை ஃப்ரீயாக விடு, இந்த கையை ஃப்ரீயாக விடு, இந்த கையை வச்சுட்டு பிடி. ஆ ஓகே, நட, இப்படி நட. போ போ போ. ஈஸியா இருக்கா? ஓகேவா? சரி, அது கடைசியில் வரேன். இதை பார்த்துருக்கீங்களா? இது வந்து இதுக்கு பேர் வந்து லைஃப் ஜாக்கெட். Okay good. நம்ம இப்போ எக்ஸாம்லாம் முடித்த பிறகு அப்பா அம்மா கூட டூர் போவோம். எங்கேயாவது டூர் போகும்போது போட்டிங் போனோம்னா இது அங்கே போட்டில் வச்சுருப்பாங்க. எங்களுக்கு தான் நீச்சல் தெரியுமே, நாங்கள் போட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடாது. நாம் எந்த இடத்துக்கு அவசரத்தை போயிருந்தாலும் இந்த மாதிரி போட்டு வச்சுருந்தா லைஃப் ஜாக்கெட் கண்டிப்பாக போடணும். இந்த லைஃப் ஜாக்கெட் இருந்தால் நாற்பது மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரம் நம்ம மிதந்துகிட்டே தான் இருப்போம். சரியா? எந்த தே அப்போவும் உங்களை மீட்பு பணிக்கு உதவியாக இருக்கும். வாங்க, யார் வரா?
வாங்க போட்டு காட்டுறது.
வாங்க வாங்க, தைரியமா வா பாப்பா வா.
போட்டு வா வா. சரி, பின்னாடி இழுத்து கட்டி விட்டுரு. டைட் ஆயிடுச்சு. லாக் சும்மா கட்டி விட்டுரு. ஓகே, அவ்வளோதான். இது எதுக்காக வச்சிருக்கோம்? நல்லா அதை மூடக்கூடாது. இப்படி ஒரு நல்லா சவுண்டா. சரி, இந்த விசில் எதுக்காக வச்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம தண்ணியில் ரொம்ப நேரம் இருந்தால் நம்ம வாய்ஸ் வந்து வராது, நம்மளால் பேசுறதுக்கு வெளியே கேட்காது. அப்போ நமக்கு வெறும் காற்று மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவோம்? யாரெல்லாம் டைட்டானிக் படம் பார்த்துருக்கா? மேடம் பார்த்துருப்பாங்க. அப்போ அந்த ஹீரோயின் வந்து விசில் அடித்து தான் அவங்க நாங்கள் இருக்கேன் அப்படிங்கிறத காட்டுவாங்க. ஏன்னா நம்மளால் பேசுகிற எதுவுமே கேட்காது. ஸோ அதுக்காக தான் இதுக்கு பேர் வார்னிங் விசில். நம்ம அவசர தேவைக்கு நம்மளால் கூப்பிட முடியலன்னா இந்த விசில் அடித்து சொல்லணும். ஓகேயா? ரைட், கலத்துக்கு எல்லாரும் எக்ஸாம் டைமாக இருக்குது, அதனால ஸ்பீடாக நடத்திட்டு போகிறோம். இன்னொரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்க பாப்பா. இதுக்கு பேர் லைஃப் பாய் சொல்லுவாங்க. கை மேலே தூக்கி விடு, அவ்வளோதான். ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த லைஃப் பாயை இப்படி தான் போடணும். ஏன்னா அப்படின்னா நம்ம கை இப்படி இருந்துச்சுன்னா, இப்படி இந்த கை உள்ள விடுமா, இப்படி இருந்துச்சுன்னா அது உருவி கீழே விழுந்துரும். சரியா? இப்போ இந்த கை போட்டுக்க, போட்டு இந்த கையை இப்படி விடுத்தா, இப்படி இருந்தால் நாம் மேலே நோக்கி தான் வருவோம். அப்போ ஆள் வந்து முங்க மாட்டாங்க. கை இப்படி தான் போடணும். நம்ம நிறைய இடத்துல குளிக்கும்போது ரப்பர் டயரோட இதை எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் என்னன்னா அந்த ப்ரொசீஜராக போட தெரியாமல் நடுவில் போனோடனே கையை இப்படி இப்படி எடுத்துருவாங்க. நம்ம ஏதாவது அசைவுக்கு எடுத்துருவாங்க. அப்போ தான் அந்த சின்ன பிள்ளைங்க உள்ளே மூழ்கிடுவாங்க. அதை எப்போவுமே கை இப்படி இந்த பக்கவாட்டில் வச்சுருந்தோம்னா எந்த வகையிலையும் நமக்கு பாதிப்பு இருக்காது. அந்த வகையில் தான் போடணும். முக்கியமாக அவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, லீவ் விட்டுருவாங்க, பக்கத்தில் குளத்துல தண்ணி இருக்குது குளிக்கலான்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸாக போகாதீங்க. எல்லா ஊர்லேயும் ஒருத்தர் போய் உளுந்து அவங்கள தூக்க இன்னொருத்தர் போய் விழுந்து அவங்கள தூக்க இன்னொரு போய் விழுந்து இப்படி தான் நடந்துட்டுருக்கு. நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸோட கூடயே கூட்டிகிட்டு போய் ஓரமாக நின்று குளிச்சுட்டு வாங்க. நம்ம வாழ்க்கை நமக்கு ரொம்ப முக்கியம். சரியா? சரி, ஓகே. அடுத்தது இதை பார்த்துருக்கீங்களா? எங்கே பார்த்துருக்கீங்க? ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கீங்க. சரி, இதுக்கு பேர் என்னது? இங்கிட்டு வந்துருமா, அவங்க ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இதுக்கு பேர் என்னது?
தீயணைப்பான் கருவி. தம்பி கரெக்டாக சொல்லிட்டாப்ல. ஓகே, இது எங்கெல்லாம் இருக்குன்னா பொதுமக்கள் கூடுற இடத்துல எல்லாத்துலேயுமே இதை வச்சுருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா தீ வந்து சிறிய ஒரு விபத்தாக ஏற்படும் போதே இதை வச்சு அணைச்சிடலாம். அதுக்காக தான் இதுக்கு பேர் வந்து தீயணைப்பான் கருவி. சரியா? இதில் இதில் போட்டிருக்காங்கல்ல ஏ பி சி, இது எதுக்காக போட்டிருக்காங்க? ஏதாவது ஐடியா? எதுக்காக யூஸ் பண்ணணும், எந்தெந்த ஃபயருக்கு யூஸ் பண்ணணும்? நீங்கள் பார்த்தா ஒரு இதில் ஏன்னு போட்டிருப்பாங்க. அப்போ அதுனா எரிந்து சாம்பலாகக்கூடியதை ஏ கிளாஸ் ஃபயர்னு பிரிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஆயில் ஃபயரை பி கிளாஸ் ஃபயர்னு பிரிச்சிருக்காங்க. Case C class. அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இதில் இருக்கிறது வந்து ட்ரை கெமிக்கல் பவுடர். ஓகேயா? இதில் ஏ பி சி இந்த மூணு ஃபயருக்கும் இதை யூஸ் பண்ணலாம். சரியா? இப்போ நம்ம முதல்ல பார்த்தோம்ல குளிர்விக்க மெத்தடு, நம்ம ஒன்று சொன்னோம்ல, இல்லை அடிச்சா சரி கொளுத்து விடணும். கொஞ்சம் தீப்பெட்டி இருக்கா? தீப்பெட்டி இருக்கா? சரி, அது வர. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஃபயர் பால். இதில் கெமிக்கல் பவுடர் இருக்கும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா தீ விபத்து இருக்கிற இடத்துல உள்ளே தூக்கி போட்டால், சரியா எல்லாரும் கவனிங்க, தீ விபத்து இருக்கிற இடத்துல உள்ளே தூக்கி போட்டால் வெடிச்சு அந்த தீயை அணைக்கும். இதுக்கு பேர் ஃபயர் பால். சரியா? இது பார்த்துருக்கீங்களா? இது சிவா போட்டு காமிக்கிறியா? சிவா இது போட்டு. இதுக்கு பேர் பிரீத்திங் அப்பாரேட்டஸ். என்ன அப்படின்னா நம்ம புகை சூழ்ந்த இடத்துல தீயை அணைக்க வேண்டிய சூழ்நிலை, ஒரு ரூமில் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா புகை சூழ்ந்த இடத்துல இதை யூஸ் பண்ணி தான் உள்ளே போட்டு, புகை வந்து நம்மளை நம்ம மேல் நோக்கி நடந்து போனால் புகை நம்மளை பாதிக்கும், மயக்கம் வரும், மயங்கி கீழே விழுந்துருவோம். ஹீட்டு ஓவர் ஆயிடுச்சுன்னா அந்த ரூமில் நம்ம வந்து பாதிக்கப்பட்டுருவோம்ல. அதனால் அந்த இதில் ஃபயர் சர்வீஸ்காரங்க போட்டு யூஸ் பண்ணுற இது இது யூஸ் பண்ணி புகை சூழ்ந்த இடத்துல நம்ம போகலாம். சரியா? இது உங்களுக்கு தேவையில்லை, இருந்தாலும் போட்டு காமிக்கிறதுக்காக போட்டு காமிச்சிருக்காரு. இதில் இதில் இந்த இதை அமைக்கிறேன், இது புகை மண்டலமாகிற அங்கே கொண்டு போயிரு. இதுக்கு பேர் சேஃப்டி பின். ஓகே, இந்த எக்ஸ்டிங்யூஷர் எல்லா இடத்துலையும் வச்சுருப்பாங்க. நிறைய இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்டிங்யூஷர் எடுத்துகிட்டு போய் அந்த ஃபயர் பாலை போட்டுட்டு போகிற மாதிரி இதை தூக்கி உள்ளே போட்டுட்டு வந்துட்டா தீ அணைஞ்சிரும்னு நினச்சி என்ன பண்ணுவாங்க, இதை தூக்கி உள்ளே போட்டு வந்துடுவாங்க. அப்படி போட்டால் அணையாது. சரியா? இதை எப்படி எடுக்கணும்னா இதில் சேஃப்டி, இதுக்கு பேர் சேஃப்டி பின். இந்த சேஃப்டி பின் எடுத்து கா எடுத்துக்காம பா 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 அமுக்காத. சரியா? ஏன்னா இதை அங்கே கொண்டு போக முடியுமா?
அடிக்க முடியாது.
சேஃப்டி பின் இருந்தால் கொஞ்சம் பின்னாடி போய்க்கோங்க. அப்படியே கொஞ்சம் பின்னாடி இருந்துக்கோங்க. சேஃப்டி பின் இருந்தால் அடிக்க முடியாது. இந்த சேஃப்டி பின் இருந்தால் அமுக்குனா வராது.
சேஃப்டி பின் இருந்தா அடிக்க முடியாது.
சரியா? இதை வலது கை வச்சு பிடிக்கணும், அதை இடது கை வச்சு பிடிக்கணும். சேஃப்டி பின்னை எடுத்துட்டோம். சரியா? அவ்வளோதான். நீங்கள் அடிக்கிறீங்களா? வாங்க. ஆ ஓகே ஓகே. ஆ இரு, இப்போ சேஃப்டி பின் போட்டு வச்சு ஆ தூக்குனா அடிச்சிடும். போட்டு என்ன பண்ணணும்? ம் அப்பா இடதுக்கு சேஃப்டி பின்னை எடுக்கணும். கீழே வச்சு
ரைட்டு கையில தான் பிடிக்கணும். ஹேண்டில் பண்றது
இது இடது கை வச்சு ஆ இப்படி தான் பிடிக்கணும். சரி பிடி. இதை கீழே வச்சுக்கோ. இதை ஒரு கையில் வச்சுக்கோ. இதை பிடிச்சிக்கோ. முதல்ல இதை பிடிச்சி இங்கே இதை இப்படி பிடிச்சிட்டு ஆ அடி. அதை நோக்கி அடி.
இங்க இங்க கையில பிடி.
ஆ அடி. ரொம்ப பக்கத்தில் போத.
ரொம்ப தூரம் போக தேவையில்லப்பா.
அடி
இன்னும்
அமுக்கு நல்லா அமுக்கு
அடி நல்லா அமுக்கு.
அமுக்குப்பா, இன்னும் அமுக்குப்பா.
அதை விடக்கூடாது.
அமுக்கு ஆ அமுக்கு நல்லா அமுக்கு.
ஆ ஓகே தான், ஓகே தான் நீ பண்ணது. இன்னும் நல்லா அமுக்கு, ஸ்பீடா ஸ்பீடா அமுக்கு.
வச்சா
சத்து இல்லை அதுக்கு. சரி, ஒரு ஆ- ஒரு ஆளை ஆ
வேற. சரி ஓகே. சரி இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க தம்பி, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. சேஃப்டி பண்ணு, சேஃப்டி பண்ணு.
அவ்வளோதானே இது.
சரி ஆ சரி ஓகே. எல்லாம் அமைதி அமைதி. கீழே உட்காருங்க, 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 அப்படியே உட்காருங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த mudukulathur தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையத்தின் சார்பாக உங்கள் எல்லாருக்கும் நன்றியையும் காலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் பற்றி உங்களுக்கு ஒரு சில விளக்கத்தை தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஓகேயா? நாங்கள் ஸ்கூல்ஸ், காலேஜஸ் இந்த மாதிரி எல்லா இடங்களுக்கும் போய் விழிப்புணர்வு பிரச்சாரம், ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்கள் தானே வருங்காலத்து இந்திய தூண்கள். இந்த தூண்களை நாங்கள் உருவாக்குறதுக்காக விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்றதுக்காக வந்து ஒவ்வொரு ஸ்கூல்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த விழாவினோட நோக்கம் என்னன்னா, விபத்தில்லாத இந்தியாவை உருவாக்குவோம். இதுதான் இந்த இதோட topic. Unite to ignite fire safe India. இது தீ விபத்து இல்லாத இந்தியாவை உருவாக்குவதில் அதில் நம்மளுக்கு முக்கிய பங்கு இருக்குல்ல, நம்ம எல்லாருக்கும், நம்ம ஸ்டூடெண்ட்ஸு. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்திருப்பீங்க. ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒவ்வொரு வரும்போது நீங்கள் அந்த இடத்துல நடக்கிற தீ விபத்து மற்றும் மீட்பு பணியின் போது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். fireservice வண்டி வர்றதுக்கு முன்னாடி, ஃபயர் சர்வீஸ்க்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் முதலாக செய்ய உதவி செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அப்போது ஸ்டூடெண்ட்ஸ் ஆகி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, அப்பா இப்படி செய்யுங்க, மாமா இப்படி பண்ணுங்க, எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லுவீங்களா? சொல்லுவோமா? ஃபயர்னா என்ன? தீ. தீ எப்படி எரியும்?
ஆ, பத்திக்கிட்டு எரியும். Very good. ஆ, தீ மேல் நோக்கி எரியும். எதெல்லாம் இருந்தால் எரியும்? ஆக்சிஜன், காற்று, ரெண்டும் ஒன்று தான். காற்றுல தான் ஆக்சிஜன் இருக்குது. Okay, good. அப்புறம் எரியிறதுக்கு எரிபொருள் வேணும். ஓகேயா? ரெண்டாவதா தேவையான வெப்பம் வேணும். சரியா? மூணாவதா ஆக்சிஜன், தேவையான அளவு ஆக்சிஜன் இருந்தால் தான் தீ எரியும். சரியா? இப்போ நம்ம ஒரு இடத்துல எரியுது அப்படின்னா, வைக்கோல் எரியுது அப்படின்னா அதில் வெப்பம் தானாகவே ஹீட் ஜென்ரேட் ஆகும். பார்த்துருக்கீங்களா? அது தானாகவே உட்காந்து வெயில் நேரத்தில் கீழே வெப்பம் அதிகமானோடனே தானாக தீ பிடிக்கும். அதே மாதிரி தேவையான பொருட்கள் இருந்தால் மட்டும்தான் எரியும். எந்த பொருட்கள்லாம் இருந்தால் எரியும்? மரக்கட்டை, காஞ்ச பேப்பரு, அப்புறம் பெட்ரோலு, டீசலு, மண்ணெண்ணெய், அங்கெல்லாம் கொண்டு தீ வச்சா தெரிய எரியும். ஓகேயா? கேஸ் எரியுமா? Okay, good. ஆ, இப்போ நம்ம எரியிற பொருளை அகற்றுனாக்கா தீயை அணைச்சிடலாம். நம்ம மூணு வழியாக தீ அணைக்கலாம், அப்படி தானே? மூணு வழியாக எந்த வழியெல்லாம்? எரியிற பொருளை நம்ம மூணு விஷயம் பார்த்தோம். எரிபொருள், காற்று, எரிபொருள், காற்று, குளிர்விக்க மெத்தட். சரியா? தீயை வந்து தேவையான வெப்பம் இல்லைன்னா தீ எரியாதுல்ல. அப்போ நம்ம குளிர வச்சுருந்தா எரியாது. இந்த மூணு வகையாக நம்ம வந்து தீயை அணைக்கலாம். இப்போ ஒரு இடத்துல ஃபயர் ஆகுதுன்னா நம்ம அந்த இடத்துல உள்ள எரிபொருட்கள் அகற்றினா தீயை அணைத்து விடலாம். சரியா? ரெண்டாவதா காற்று கிடைக்காம தடை பண்ணால் தீயை அணைச்சிடலாம். பெரிய ஒரு மரக்கட்டை குவியல் எரியுது, அதில் போய் காற்று கிடைக்காம பண்ண முடியுமா? பண்ண முடியாதுல்ல. ஆனால் சின்னதாக ஒரு அடுப்பில் சட்டி வச்சு நம்ம கொளுத்திட்டு இருக்கோம். அம்மா என்ன பண்ணுவாங்க? எண்ணெய் ஊற்றுவாங்க, திரும்பி இந்த பக்கம் ஏதாவது ஒரு வேலையாக போயிருப்பாங்க, திருப்பி வர்றதுக்குள்ளே அது தீ பிடிச்சிரும். அப்போது அதில் காற்றை தடை பண்ணலாமா? டப்புன்னு ஒரு மூடி எடுத்து போட்டால் அணைச்சிடலாம். அதை விட்டுட்டு தட்டி விட்டோ வெளியில் ஓடி போனாவோ பெரிய விபத்து ஆகிவிடும். சரியா? அதே நேரம் ஏதோ ஒரு சின்ன பொருள் எரியுது அப்படின்னா நாம் தண்ணி ஊற்றுனா அணைச்சிடலாம். அப்போ தேவையான வெப்பநிலை இல்லை. இந்த மூணு தான் இது. நீங்கள் செயல்படுற இடங்கள்ல ஏதாவது ஒரு தீ விபத்து ஏற்பட்டால் எ இந்த மாதிரி இந்த மூணுல ஏதாவது ஒன்றை நீங்கள் அவாய்ட் பண்ணி வெளியே எடுத்துட்டீங்கன்னா தீ எரியாது. எப்பவும் தீ மேல் நோக்கும் எரியும் தன்மை கொண்டது. அதனால் நம்ம மேலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல தீ பிடிச்சா என்ன பண்ணலாம்? அணைக்கலாம். ஓகே, எப்படி அணைக்கிறது? அந்த அதில் ஒரு தொட்டி இருக்குது, அந்த தொட்டியில் தண்ணி இருக்குது. அந்த தொட்டியில் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? அங்கே இல்லை, நான் சொல்கிறேன், ஒரு கற்பனைக்காக சொல்கிறேன். ஓகேயா? ஓகே, அதில் தொட்டியில் தண்ணி இருக்குது. இங்கே தீ பிடிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த தண்ணி எடுக்கிற தூரத்துக்கு நீங்கள் ஓடி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தீ மேல் நோக்கி எரிஞ்சு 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 மேலே உடம்பு ஃபுல்லாக பிடிச்சிடணும். அப்போ பிடிச்சிடும்ல. அப்போ என்ன பண்ணணும்?
நி உடனடியாக நின்று கீழே விழணும். ஓகேயா? நில், விழு, உருளு. அப்போ என்ன பண்ணணும்? கீழே உருண்டு உருண்டா அணைஞ்சிரும். அது அதுக்கு பிறகு அந்த தொட்டியில் இருக்க தண்ணியை நம்ம மேலே ஊற்றிக்கலாம். சரி, எல்லாரும் இப்போ இதுவரை நம்ம ப தீ தீ விபத்து மற்றும் மீட்பு பணிகள் நேரம் வழியும் போது நாம் எவ்வாறு செயல்படணும்னு உங்களுக்கு நான் கொஞ்சம் சின்ன விளக்கம் கொடுத்தேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா? சரியா? யாருக்கும் ஏதாவது சந்தேகம்? சரி, தீயணைப்பு ஃபயர் சர்வீஸோட நம்பர் என்னது? நூற்றி ஒன்று, நூற்றி பன்னெண்டு. ஓகேயா? இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணணும். உங்கள் ஊரில் யாராவது தேவைன்னு கேட்டால் எல்லாருக்கும் இந்த நம்பரை சொல்லி கொடுங்க. ஓகேயா? முக்கியமாக நாம் விழிப்புடனும் விழிப்புடனும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டியது நம்மளோட கட்டாயம். நாம் ஒன்றிணைந்து தீ விபத்து இல்லாத இந்தியாவை உருவாக்கிட பாடுபடலாமா? யாரெல்லாம் பாடுபடுவீங்க? கை தூக்கி. Okay, good, thank you. Mudukulathur தீயணைப்பு நிலையத்தின் சார்பாக எங்களுக்கு அனுமதி கொடுத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி கொடுத்த த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும், ரொம்ப நேரம் ரொம்ப ஆர்வமாக கவனிச்சிட்டு இருந்த மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எங்கள் தீயணைப்புத்துறையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
குப்பையில் கொட்டாதீர்கள். குடிசை பகுதிகளில் அருகில் வைக்கோல் போர்களை அமைக்க வேண்டாம். பெண்கள் சமையல் செய்யும் போது பருத்தி ஆடைகளை உபயோகிக்கப்பட வேண்டாம். ஸ்டவ் எரிந்து கொண்டிருக்கும் போது மண்ணெண்ணெயை ஸ்டவ் எரிந்து கொண்டிருக்கும் போது மண்ணெண்ணெயை நிரப்பாதீர்கள். தீக்காயத்தால் ஏற்பட்டால் தீக்காயங்கள் ஏற்பட்டால் உடனடியாக நீரை ஊற்றி குளிர வைக்கவும். காயத்தில் எண்ணெய், களிம்பு, மை போன்றவற்றை தடவ வேண்டாம். சிறு குழந்தைகளை சமையல் அறையில் விளையாட அனுமதிக்காதீர்கள். தீ விபத்தில்லாத இந்தியாவை எளிதில் தீப்பற்றக்கூடிய பெட்ரோல், டீசல் போன்ற பொருட்களை மிகவும் பாதுகாப்பாக கையாளவும். புகை வஸ்துக்களை அணைத்து போ அணைத்து போடவும். வெளியே செல்லும் நேரங்களில் வீட்டின் மெயின் சுவிட்சை ஆஃப் செய்யவும். குழந்தைகளை பெரியவர்கள் மேற்பார்வையில் பட்டாசுகளை வெடிக்க செய்யுங்கள். சிறிய தீ விபத்துக்களை கவனக்குறைவின் காரணமாக பெருந்தீ விபத்துக்களாக மாறுகிறது. எனவே உடனடி சேவைக்கு தீயணைப்பு துறையை நாடுங்கள். எஸ் ஐஎஸ்ஐ தர உள் தரமுள்ள எல்பிஜி சிலிண்டர் டியூப்பை மட்டும் பயன்படுத்த வேண்டும். ஐஎஸ்ஐ தரமுள்ள மின் சாதனங்களை மின் வயர்களையும் பயன்படுத்த பயன்படுத்தவும். மின் சாதனங்களின் மின்சார சாக் சாக்யூட்களில் ஓவர் லோட் கொடுக்க லோடு கொடுக்க வேண்டாம். லேப்டாப்களை அதிக நேரம் பஞ்சு மெத்தை கட்டில்களில் வைத்து பயன்படுத்துவதை தவிர்க்கவும். ஒவ்வொரு முறை சமைத்து முடித்த பின்பும் எல்பிஜி சிலிண்டர் ரெகுலேட்டர்களை அடைக்கவும். எல்பிஜி சிலிண்டர் டியூப் ஆரஞ்சு வண்ணம் மட்டுமே பயன்படுத்தவும். எல்பிஜி சிலிண்டர் டியூப்களை குறிப்பிட்ட காலம் வரை பயன் குறிப்பிட்ட காலம் மட்டும் பயன்படுத்தவும். எதிர்பாராத தீ எதிர்பாராத விதமாக உங்கள் மேல் தீ விபத்து ஏற்பட்டால் ஓடாதீர்கள். உடனே தண்ணீர் ஊற்றி அணையுங்கள் அல்லது கீழே படுத்து உருளுங்கள்.
தீ விபத்தில்லாத இந்தியாவை உருக்கிட உறங்கினுவோம், உருவாக்கிட ஒருங்கிணுவோம். ஒன்றிணைவோம்.